Welcome to the TTTNPC unofficial channel, General Knowledge 1000 Questions Part 5. Subscribe to this channel. கீழ்காண்பனவற்றுள் எது தெற்கு பகுதியில் நிறுவப்பட்ட கிறிஸ்துவ அமைப்பின் முதல் ஆசிரமம்? ஆன்சர் is option B, கிறிஸ்துகுல ஆசிரமம், திருப்பத்தூர். தலைக்கோட்டை போர் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. Answer is option B, ராக ஆசி தங்காடி போர். சிவாஜி சுதந்திர அரசராக முடிசூட்டப்பட்ட இடம்? Answer is option A, Raigad. பணியிடங்களில் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு மற்றும் சட்ட தடுப்பு துயர் துடைப்பு தடைச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் is option B, 2013. இந்தியாவில் லோக் ஆயுக்தாவை நிறுவிய முதல் மாநிலம் எது? Answer is option C, Maharashtra. ஊராட்சிகளின் நிதி நிலைமைகளை சீராய்வு செய்யும் அதிகாரம் எந்த அரசியல் சாசன விதியின் கீழ் செய்யப்படுகிறது? ஆன்சர் is option A, அரசியல் சாசன விதி 243 ஐ. சென்னை மாகாண சட்டப்பேரவை டேஷ் சட்டப்படி உருவாக்கப்பட்டது. ஆன்சர் is option C, இந்திய கவுன்சில் சட்டம் 1861. மாநிலங்களின் ஒன்றியம் என்ற சொற்றொடரில் இடம்பெற்றுள்ள ஒன்றியம் என்ற சொல் டேஷ் நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுத்தாள பெற்றுள்ளது. Answer is option A, Kannada அரசியலமைப்பு. நீதி கட்சி யாரால் 1916ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது? Answer is option D, T M Nair மற்றும் தியாகராய செட்டி. வணிக நிறுவனங்கள் ஏன் தமிழ்நாட்டை முதலீட்டிற்கு விருப்பமான இடமாக தேர்வு செய்கின்றன? ஆன்சர் is option A, நவீன உள்கட்டமைப்பு. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் முன்னேற்றம், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன், மனிதவள மேம்பாடு ஆகியனவற்றை உள்ளடக்கிய மூன்று அமைச்சரவைகளின் முயற்சி திட்டம் எது? Answer is option C, Beti Bachao Beti Padhao திட்டம். மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டத்தின் கீழ் 2018 முதல் உயர்த்தப்பட்டுள்ள உதவித்தொகை ரூபாய்? ஆன்சர் is option A, 18,000. Ragnar Nurkse அவர்களின் கருத்துப்படி முன்னேற்றத்திற்கான ஆரம்பம் மற்றும் அவற்றை தொடருவதற்கான வழிமுறை என்பது டேஷ் ஆகும். ஆன்சர் is option B, மூலதன ஆக்கத்தை அதிகப்படுத்துவது. தன்னோடு பயின்றாரைக் கண்டால் அவர் கூறியன மறுக்க மாட்டாமை என்ற பொருள் உடைய அதிகாரம் எது? ஆன்சர் is option D, கண்ணோட்டம். ஒழுக்காறு கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு எனும் குறளில் வரும் அழுக்காறு என்பதன் பொருள் யாது?
Answer is option C பொறாமை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறள் உணர்த்தும் தத்துவம் என்ன? ஆன்சர் is option C சரணாகதி தத்துவம். பகைவர் புல் ஆர்க எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல்? Answer is option C Ainkurunuru. கிராம நிர்வாகத்துக்கு சிறப்பிடம் கொடுத்தோர்? ஆன்சர் is option B சோழர். 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி பூனா ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டவர்கள்? Answer is option C Gandhi, Ambedkar. POCSO சட்டத்தின் கீழ் ஒரு குழந்தையின் வரையறை என்ன? ஆன்சர் is option C 18 வயதிற்கு உட்பட்டவர்கள்.